எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு முகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் ஒன்றாம் தேதி. ஸோ இப்போ வந்து உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சிணாய காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வந்துருச்சு. ஓகேங்களா? ஆங்கில தேதி வியாழக்கிழமை பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேய்பிறை அஷ்டமி இன்று. நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டே கால் மணி முதல் ஒன்னே கால் மணி வரை. இரவு ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி மாலை ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை. பின்பு அஷ்டமி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். யோகம் அதிகண்ட நாம யோகம் காலை ஒன்பது மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை. பின்பு சுகர்மம். கர்ணம் பவகர்ணம். சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு. கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் புதன் பகவான். குரு இப்ப வக்ரகதியில மேல போறாங்க. சூரியன் வந்து கடக ராசிக்கு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஆஹ் கடகத்தில் சூரிய பகவான், சிம்மத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். ஸோ நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக வழிபாடு, தெய்வ வழிபாடு தான் பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல வந்து உங்களோட குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்துக்கு வந்து அமாவாசை தூரம் போயிட்டு வந்தால் போன ஜென்மம் இந்த ஜென்மம் முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே குறையும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தால் செல்வ செழிப்பு, பதவி உயர்வு, ஆரோக்கியம் எல்லாம் மேம்படும். கோயிலுக்கு போயிட்டு முப்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தோரு நிமிடம் குறைஞ்சபட்சம் இருக்க வேண்டும். ஓகேங்களா?
பௌர்ணமி அமாவாசை போக முடியாத நபர்கள் உங்க ஜாதகத்துல லக்னம் லான் போட்டிருப்பாங்க, அதுலேருந்து என்னங்க, அதுலேருந்து அஞ்சாவது கட்டம் என்ன ராசியா வருதோ அந்த ராசிநாதனோட கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. அல்லது அந்த ராசியோட அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. ஸோ இதுல வந்து இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு தேவையான அனைத்து கோரிக்கையும் நிறைவேற்றப்படும். அதே மாதிரி குலதெய்வம் ரொம்ப வெளியூர்ல இருக்கு சார், நாங்கள் கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி பெங்களூர்ல வேலை பார்க்குறோம்னா உங்களோட குலதெய்வம் எந்த திசை இருக்கோ அந்த திசையை நோக்கி நீங்க வந்து பிரார்த்தனை செய்யுங்க, நிச்சயமாக வெற்றிகள் வந்து கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாதவங்க நீங்கள் பிறந்த திதின்னு நம்ம இருக்கு, அந்த திதிக்கு உண்டான தேவதைகள் வந்து குறித்து கொடுத்துருக்கோம். ஒன்றாம் தேதியிலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வளர்பிறையா தேய்பிறையா ரெண்டையுமே குறித்து கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன் சனி பகவான். நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்சுட்டு வந்ததுக்கு இந்த ஜென்மத்தில் ரெமெடிங்கிறது இதுதான். ஓகேங்களா? ஸோ அந்த மற்ற குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் இதெல்லாம் விட்டு போச்சுன்னா இந்த தெய்வத்தை நீங்கள் பிடிச்சிக்கிட்டனாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிரும். உங்களோட அதிர்ஷ்டத்தோட லாக் வந்து இங்கே தான் சனி பகவான் தான் வச்சிருக்காரு. நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோட செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருந்தால் நரசிம்மர் வழிபாடு, ராமர் வழிபாடு, குமாரசாமி வழிபாடு. ஓகேங்களா? சனி பகவானோட செவ்வாயும் புதன் சேர்ந்திருந்தால் நரசிம்மர், ராமர், குமாரசுவாமி அவர்கள் வழிபாடு. அதே சனி பகவானோட செவ்வாயும் குருவும் சேர்ந்திருந்தால் பழனி முருகன் அல்லது சுவாமிநாதன், இந்த ரெண்டுல எது வேணாலும் வழிபடலாம். சேர்ந்திருந்தா என்ன சார்னா சனி பகவான் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஒன்னஞ்சு ஒன்பதுன்னு சொல்லுவோம், அல்லது ரெண்டு பன்னெண்டு அல்லது மூணு ஏழு பதினொன்னுல இந்த செவ்வாயும் புதனும் இருந்தால் நரசிம்மர், ராமர், குமாரசாமி, குரு பகவான் இருந்தால் பழனி முருகன், ஆஹ் சுவாமிநாதன். இந்த வழிபாடு பண்ணால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இப்போ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வாங்கிக்கிங்க, பர்மனெண்ட் மார்க்கருங்க, இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். இந்த மார்க்கரில் இப்போ சொல்லக்கூடிய எண்ணெய் வந்து உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? மேசராசிக்கு இன்று அதிர்ஷ்டமான எண் பன்னெண்டு, ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ எட்டு, மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி இரண்டு, கடகராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு, சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான எண் எழுபத்தி ரெண்டு, கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான எண் அறுபத்தி ஆறு, துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான எண் எண்பத்தி எட்டு, விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான எண் வந்து எழுபத்தி நாலு, தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து தொண்ணூத்தி ஒன்பது, மகர ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து எண்பது, கும்பராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் பதினாறு, மீன ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. இது ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண். முழு நம்பிக்கையோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.